ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். உங்களுடைய குழந்தைகள் நன்றாக படிப்பதற்கு செய்ய வேண்டிய மிகவும் எளிமையான விநாயகர் பரிகாரத்தை பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் அனைவருக்கும் மிகவும் முக்கியமான ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது படிப்பு தாங்க. படிப்பு இருந்தால் போதும், நமக்கு தேவையான செல்வங்கள் அனைத்தும் நமக்கு வந்துவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒழுக்கமாக வாழவும் கற்றுக் கொடுக்கும், அனுபவ அறிவையும் கற்றுக் கொடுக்குங்க. மொத்தத்தில் படிப்பு ஒன்று தான் அனைவருக்குமே ஒரு மிகப்பெரிய சொத்து அப்படின்னே கூட நம்ம கூறலாங்க. குழந்தைகள் அனைத்து சூழலிலும் வாழ்வதற்கு உகந்தது கல்வி மட்டும்தாங்க. அத்தகைய கல்வியை குழந்தைகள் நன்றாக கற்பதற்கு செய்ய வேண்டிய ஒரு எளிய விநாயகர் பரிகாரத்தை பற்றி தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அனைத்து பிள்ளைகளும் கல்வியில் ஆர்வம் காட்டி நன்றாக படிக்க மாட்டாங்க. ஒரு சில குழந்தைகளுக்கு கல்வியில் ஆர்வம் இருக்கும், ஒரு சிலருக்கு ஆர்வம் இருக்காது. அதனால் உங்கள் குழந்தைகளுக்கு கல்வி ஆர்வம் காட்ட வேண்டும் என்பதற்காகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்களையும் முன்னே கொண்டு வருவதற்காகவும் இந்த வழிபாடு மிகவும் உதவியாக இருக்குங்க. குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்றால் புதன்கிழமை காலையில் ஏழு முப்பது மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள வீட்டிற்கு அருகே உள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று ஐந்து மண் அகல் விளக்குகளில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டுங்க. விநாயகருக்கு அருகம்புல் வாங்கி கொடுத்துவிட்டு தோப்பு கரணம் போட்டு மூன்று முறை விநாயகரை வலம் வந்து பிரார்த்தனை வைத்தால் படிக்காத குழந்தைகள் கூட படிப்பில் ஆர்வம் காட்டுங்க. இந்த பரிகாரத்தோட பலன்கள் என்னன்னு பார்க்கலாங்க. படிப்பில் பின்தங்கி இருக்கக்கூடிய குழந்தைகள், படிப்பே வராத குழந்தைகள், நினைவாற்றலை அதிகரிக்க என அனைத்திற்கும் இந்த வழிபாடு உகந்ததாக இருக்குங்க. ஒரு சில குழந்தைகள் படித்ததை மறந்து விடுவாங்க. அத்தகைய குழந்தைகளுக்கு படித்தது ஞாபகம் இருப்பதற்கும் குழந்தைகளையும் சேர்த்து புதன்கிழமை அன்று விநாயகர் கோவிலுக்கு நீங்கள் கூட்டி செல்லலாங்க. விநாயகரை வழிபடவும் சொல்லலாங்க. சிறு குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அனைவருக்குமே இந்த பரிகாரம் நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்குங்க. சிறு குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் பெற்றோர்களை இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம் சரணம்.